தான் இருந்தார் என்பதும், ஏற்கனவே நிறுவியபடி இந்திரனை வெற்றி கொண்டதால் இந்திரஜித் என்ற பெயர் வரவில்லை என்பதும் இவர்கள் இருவருக்கும் இடையில் போர் நிகழவில்லை என்பதை குறிக்கிறது. எனவே ராமனுக்கு கடவுள் இந்திரன் சத்தியமாக உதவவில்லை. இந்திரனின் வரலாற்றை அழிக்கும் தந்திரமாகவே இந்திரன் ராமனுக்கு உதவியதாக கதை கட்டப்பட்டது. ஒரு வரலாற்று நாயகனின் வரலாற்றை அழிக்க வேண்டுமானால் அவனது வெவ்வேறு பட்டப்பெயர்களை வெவ்வேறு மனிதர்கள் போல காட்டி அவர்களுக்குள் சண்டை நடந்தது போல புராணக் கதை எழுதிவிடுவது யூத பிராமணனின் ஃபார்முலா. இந்திரனை பற்றிய வேறு செய்திகளை இப்போது பார்ப்போம். முதன் முதலாக ஆரச்சக்கரத்தை கண்டுபிடித்தவர் இந்திரஜித் தான். அது 8 ஆரங்களை கொண்டதாக இருந்தது. ஆரச்சக்கரம் உருவாக்குவது எளிதானதல்ல. இந்த மரச்சக்கரம் உறுதியாகவும் தேயாமலும் நீண்ட நாள் பயன்பட வேண்டுமானால் இந்த சக்கரத்தை இரும்பு பட்டையால் கட்டுக்கட்ட வேண்டும். இந்த தொழில்நுட்பம் ஒரு அசாதாரணமான தொழில்நுட்பம். இதற்கு சூடேற்றி பொருத்துவது, அதாவது ஆங்கிலத்தில் ஹாட் ஃபிட்டிங் டெக்னாலஜி என்று பெயர். இத்தகைய சக்கரத்தை அவர் உருவாக்கியதால் தான் இந்திரனுக்கு சக்கரன், அதாவது சக்கரா என்ற பட்டப்பெயரும் இடம்பெற்றது. இந்த சக்கரம் என்ற சொல்லிலிருந்தே இந்த சக்கரத்திற்கு 8 ஆரங்கள் இருந்தன என்பதை அறிகிறோம். அட்டு பிளஸ் கரம், அட்கரம், சட்கரம், சர்க்கரம், சக்கரம். 8 ஆரங்களை கொண்டதால் சக்கரம் என்ற பெயரும், அதை உருவாக்கியவர் இந்திரன் என்பதை வரலாற்றில் தக்க வைக்க அவருக்கு சக்கரா என்ற பட்டப்பெயரும் உண்டானது. சக்கரா என்றழைக்கப்பட்டார் என்பதற்கும் அப்பால் 8 ஆர சக்கரத்தை இந்திரன் உருவாக்கினார் என்பதற்கு வேறு ஆதாரம் உள்ளதா? ஆம், உள்ளது. இந்திரனின் பட்டப்பெயரான சக்கரா என்பது பிற்கால நேபாளிகளால் சாக்கா என்று உச்சரிக்கப்பட்டது. புத்த தருமம் புத்த தம்மா எனப்பட்டது போல சக்கரா என்பது சாக்கா எனப்பட்டது. ஏற்கனவே ராவணன் பற்றிய விடயத்தில் இலங்கை மல்லர்கள் வடகிழக்கு இந்தியாவின் நேபாளம் வரை குடியேறினர் என்று பார்த்தோம். ராவண இந்திர வம்சாவளிகளான இவர்கள் சாக்கா குலத்தவராக அறியப்பட்டனர். இந்த சாக்கா குலத்தில் தோன்றியவர்தான் சாக்கியமுனி புத்தா. இந்த புத்த மதத்தின் சின்னம் எதுவென்றால் புத்த மதத்தின் 8 போதனைகளை குறிக்கும் 8 ஆரங்களை கொண்ட சக்கரமே. 8 ஆரச்சக்கரத்தை சாக்காவாகிய இந்திரனே உருவாக்கினார் என்பதும், அவரது பெயராலேயே சாக்கிய குலம் உள்ளது என்பதும், அந்த சாக்கிய குலத்தில் தோன்றியவரே புத்தர் என்பதும், புத்த சமயத்தின் சின்னம் 8 ஆர சக்கரம் என்பதும், இந்திரன் உருவாக்கிய சக்கரத்திற்கு 8 ஆரங்களே இருந்தன என்பதை நிறுவும் சான்றுகளாகும். அடுத்து எந்திரங்களின் அடிப்படையே சக்கரம் என்பதால் சக்கரத்தை கண்ட இந்திரனின் பெயராலேயே எந்திரம் என்ற சொல்லும் வந்தது. இந்திரனும் அவரது சகாக்களும் அக்காலத்திலேயே பல வகை எந்திரங்களை உருவாக்கியுள்ளனர். இந்திரனின் பெயரால் எந்திரம் என்ற சொல் மட்டுமல்ல, எந்திரத்தை குறித்த ஆங்கில சொல்லான மெஷின் என்பதும் வந்தது என்றால் வியப்பு கொள்வீர்கள் தானே. மெஷின் என்பதன் சொல்லாய்வை தேடினால் அது மகானா என்ற சொல்லிலிருந்து வந்ததாக குறிக்கப்படுகிறது.
மாகான் என்ற சொல்லே மகான் என்று பெரிதாக காட்சி தருபவர், அதாவது ஞானி என்று பொருள்படும் சொல்லாக மருவியது. இந்திரன் அத்தகைய மகான்தானே. அவரை கொண்டே மெக்கானிசம், மெஷின் போன்ற அனைத்து ஆங்கில சொற்களும் வந்தன. மாகான், மாகானிசம், மெக்கானிசம். ஆசீவகத்தின் சின்னமான இந்திரனின் வெள்ளை யானை ஆசீவகத்தின் இன்னும் ஒரு சின்னமான தாமரையை புத்தரின் தாயாரான மாயாதேவியிடம் கொடுத்துவிட்டு பிறகு அது மாயாதேவியின் வயிற்றினுள் சென்று கரைந்து விட்டதாக தான் கர்ப்பமாக இருந்தபோது மாயாதேவி கண்ட கனவு இந்திரனுக்கும் புத்தருக்கும் உள்ள தொடர்பை மேலும் விளக்குகிறது.
A beautiful white elephant offered the queen a lotus flower and then entered the side of her body.
இந்திரனின் வம்சாவளிதான் புத்தர். அது மட்டுமல்லாமல் வானத்தில் மிதக்கும் லெகிமம் கலையை இன்று வரை வைத்திருப்பவர்கள் புத்தர்களே என்பதும் இந்திரனுக்கும் புத்தர்களுக்கும் உள்ள தொடர்பை உறுதிப்படுத்தும் சான்று. சித்த மரபுகள் தேய்ந்து வருவதால் இவர்கள் இந்திரனைப் போல மேகங்களுக்கு மேலே போக இயலாவிட்டாலும் இவர்களால் அந்தரத்தில் மிதக்க முடியும் என்பதை நிறுவுகின்றனர். கம்பெனிக்காரர்களின் ஆட்சி காலத்தில் புத்த பிட்சிகள் 150 அடி உயரத்தில் கூட்டமாக மிதந்த நிகழ்வுகள் பேசப்படுகின்றன. அடுத்ததாக சாக்கியர்களுக்கும் இந்திரனுக்குமான தொடர்பை மேலும் உறுதிப்படுத்தும் சான்றுதான் பாடலிபுத்திரம் என்ற புத்தர் காலத்து நகரத்தின் பெயர். இந்த நகரம் இன்று பீகாரின் தலைநகராக பட்டினம் என்ற தமிழ்ச்சொல்லின் மறுவாக பாட்னா என்று அழைக்கப்படுகிறது. பீகாரில்தான் புத்தகயா இருந்தது என்பதையும் அங்குதான் நாலந்தா பல்கலை இருந்தது என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். இவை பாடலிபுத்திரத்திலிருந்து 100 கல் தொலைவிலேயே அமைந்துள்ளன. பாடலிபுத்திரத்திற்கு அந்த பெயர் எப்படி வந்தது? யாழ்ப்பாண பாட்டாளிகளின் வம்சாவளிகள், அதாவது புத்திரர்கள் வாழ்ந்த ஊர்தான் பாடலிபுத்திரம் என்பது. இங்கு பாட்டாளிகள் என்பதற்கு பாடல் பாடுபவர்கள் என்று பொருள். யாழ்வாணர்கள் வாழ்ந்த ஊர்தானே யாழ்ப்பாணம். ஆனால் பாட்டாளிகள் என்பது விவசாயிகளையும் குறிக்கும். விவசாய வேலைகள் கடினமானது என்பதால் அவர்கள் பாட்டு பாடிக்கொண்டே வேலை செய்வதால் விவசாயிகளுக்கு பாட்டாளிகள் என்றும் பெயர். ஆக பாடலிபுத்திரத்தில் வாழ்ந்த மக்கள் விவசாயிகளான மல்லர்கள் என்றும் யாழ்ப்பாணம் போலவே பாடலிபுத்திரமும் இசையும் கூத்தும் சிறந்து விளங்கிய மண் என்றும் உணர்க. இந்த செய்திகளை நினைவில் இருத்தி வையுங்கள். இராமாயண ஆய்வில் இவை மீண்டும் பயன்படும் செய்திகளாகும். முருகன் விவசாயத்தை தொடங்கியதால் பருவத்தை குறிக்கும் நாட்காட்டியை உருவாக்க வேண்டிய அவசியம் முருகனுக்கு ஏற்பட்டது. சிவனின் சந்திர நாட்காட்டி பருவங்களை குறிக்கும் நாட்காட்டி அல்லாததால் இது விவசாயத்திற்கு பயன்படாது. இலங்கையில் தனது மானாவாரி விவசாய பருவத்தின் தொடக்கமாக சூரியனின் தென் செலவின் இறுதி நாளை கொண்டு அந்நாளில் கீழே தொடுவானில் வைகரையில் தோன்றிய உடுக்கூட்டத்திற்கு சித்தர் ஓரை என்று சிவனின் பெயரால் பெயரிட்டு அந்த ஓரையை அடையாளமாக கொண்டு கணிக்கப்படும் ஆண்டு கணக்கை சித்திரையல் ஆண்டு என்று முருகன் பெயரிட்டார்.
ஆனால் சிவனின் சந்திர நாட்காட்டியை தொடர்ந்து கடைபிடிக்கும் மலைமகனான இந்திரன் தாங்கள் விவசாயத்தில் ஈடுபட்ட போது சந்திர நாட்காட்டியை விவசாயத்திற்கு உகந்ததாக திருத்தி சந்திர சூரிய நாட்காட்டியாக மாற்றியமைத்தார். அதாவது 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு அதிக மாசத்தை இணைத்து 13 மாதங்களை கொண்ட ஆண்டை ஏற்படுத்தி பின்தங்கி வரும் தமது சந்திர நாட்காட்டியை முருகனின் சித்திரையல் நாட்காட்டியோடு நேர்படுத்தி கொண்டார். சாக்காவாகிய இந்திரனால் இந்த முறை உருவாக்கப்பட்டதால் இது சாக்கா நாட்காட்டி என்று அழைக்கப்பட்டது. இது வட இந்தியாவிலும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளிலும் இன்றும் ஒரு சில மாற்றங்களோடு பயன்பாட்டில் இருக்கிறது. முருகனின் மக்கள் கட்டிய அணையை ராவணிய போரின் உத்தியாக இந்திரன் உடைத்தார் என்று கண்டோம். அதோடு இந்திரனே போரிலும் வென்றார் என்றும் சொன்னேன் அல்லவா? விபீடணனின் விசுவாசிகளாக மலைவாசிகளிலும் தரைவாசிகளிலும் இருந்த போர்க்குடிகள் போரில் தங்களின் தோல்வியை தொடர்ந்து இலங்கையை விட்டு கணிசமான அளவில் வெளியேறினர். ஆனால் மீதமிருந்த முருகனின் தரை மக்களுக்கும் இந்திரனுக்கும் சமரசம் ஏற்பட்டு முருகனின் தரை மக்களும் இந்திரனின் மலை மக்களும் ராவணிய போருக்கு பிறகு நிலையான நட்போடே வாழ்ந்தனர். இதை எதை வைத்து சொல்கிறேன் என்றால், தரைக்கடவுளான முருகனின் ஆசீவகத்தின் சின்னமாகிய வெள்ளை யானையை சித்தமரபில் கொடிகட்டி பறந்த இந்திரஜித்தின் சாதனைகளை போற்றும் விதமாக அவரது நிர்வாணத்திற்கு பிறகு இந்திரனின் வாகனமாக்கினர். அது மட்டுமல்லாது மலையிலிருந்து இறங்கி விவசாயத்தை மேற்கொண்ட மல்லர் குடியினரும் தங்களின் சொந்த கடவுளான இந்திரனை மட்டுமல்லாது முருகனையும் வழிபட்டனர். ஏனெனில் விவசாயத்தை தோற்றுவித்தவர் முருகன்தானே. எனவே ராவணிய போருக்கு பிறகு முருகனின் மக்களுக்கும் இந்திரனின் மக்களுக்கும் நட்பே நிலவியது என்பதை இங்கு கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். இலங்கையின் மலை மக்களில் தரையிறங்கி விவசாயத்தில் ஈடுபட்டவர்களே மள்ளர் என்றேன் அல்லவா? இவர்கள் ராவணிய போருக்கு பிறகுதான் இறங்கினார்கள் என்று எண்ண வேண்டாம். அவர்கள் குபேரன் காலத்திலோ அதற்கும் முன்பேயோ இறங்கிவிட்டனர். ஏனெனில் குபேரன் உலகின் மிகப்பெரிய பணக்காரனானது விவசாயத்தால் தான். அவரது தலைநகர் தரைப்பகுதியான யாழ்ப்பாணத்தில் இருந்தது என்பதிலிருந்து அவரது காலத்திலேயே மலை மக்களில் கணிசமான பகுதியினர் கீழிறங்கி விவசாயம் மேற்கொண்டனர் என்பது நிரூபணமாகிறது. ராவணீய போருக்கு பிறகு மலை மக்கள் மென்மேலும் தரையிறங்கி விவசாயத்தில் ஈடுபட்டனர் என்பதும் உண்மை. முருகனின் மக்கள் என்பவர்கள் முருகனோடு குமரியிலிருந்து வந்த குமரியின் மலை மக்களான நாடார்களும் குமரியின் மேய்ச்சல் சமூகமான மாடு மேய்க்கும் ஆயர்களும் ஆடு மேய்க்கும் மேசன்களும் வேறு பல தொழில் குலங்களும் தான். முருகனோடு வந்த ஆயர்.